ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் அருமையான பலன், சூப்பரான பலன், நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பலன். குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியை பத்தி தான் பார்க்க போறோம். ரெண்டு கிரக பயிற்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன பண்ண போகுது, இதை பத்தி தான் ஃபுல் வீடியோ. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஃபர்ஸ்ட் இந்த சுக்கிர பயிற்சி, அதாவது ஜனவரி மாசம் 28ஆம் தேதி பயிற்சி ஆகிறார். மார்ச் மாசம் வரை 1ஆம் தேதி வரை இந்த பயிற்சி இருக்குது. இந்த மாசத்துல பாருங்க, குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகிறார். அப்ப முழுக்க முழுக்க இந்த குருவும் சுக்கிரனும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது, இதை பத்தி தான் ஃபுல்லான பதிவு. ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. பண ஆசை இல்லாத மனிதன்னா குரு இப்ப இதனால் வரை வக்ரமா இருந்தாரு, இப்ப நல்ல ஒரு பலமாகிறார். இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய யோகமாக இந்த சுக்கிர பயிற்சி இருக்குது. இந்த குரு பகர வக்ர நிவர்த்தி பயிற்சி இது ரெண்டு பயிற்சிய எப்படி உங்களுக்கு நல்ல பலன் இருக்குன்னு சொல்லி இப்ப நம்ம வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி அன்பர்களே, பொதுவாக கும்பராசி இதுலயுமே ஒரு லாபகரமான ராசி எதுனா அந்த கும்பராசி சொல்றாங்க. லாபகரமான ராசி, ஒரு மதிப்பு மரியாதைய அந்தஸ்த கௌரவத்தை எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ராசி எதுனா இந்த கும்பராசி தான். கும்பராசிக்காரங்க பாருங்க, ஒரு லாபத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க கும்பராசிக்காரங்க. அது மட்டும் இல்லாம ஒரு தன்மானத்தை விட மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அந்த ஆக்டிவிட்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிற சிந்தனை கும்பத்துக்கிட்ட அதிகமாக இருக்கும். இங்க சனி பகவான் ஆதிக்கம் செலுத்துறார். அப்ப நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணமும் பயங்கரமான ஒரு கற்பனையான குணமும் கும்பராசிக்கிட்ட இருக்கும். எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இவங்களுடைய சிந்தனை எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும். பெருசா நம்ம ஏதாச்சும் வாழ்க்கையில சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும் கும்பராசியை பொறுத்தவரை. அப்படிப்பட்ட கும்பராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது. கும்பராசிக்காரங்க மிஸ் பண்ணாம இந்த வீடியோ பாருங்க, உங்களுக்கு நிறைய விஷயம் கிடைக்கும் அதுல. ஏன்னா கும்பராசியை பொறுத்தவரை இந்த ஜென்ம சனிங்கிறது ஒரு பிரச்சனை, அடுத்து குரு வக்ரமானது இன்னொரு பிரச்சனை.
இது யாருடைய ஜாதகத்துல இந்த குரு சனி சரியில்லாம இருந்துச்சோ அனைவருக்குமே ஒரு சிலர் தடைகளை சந்திச்சிருப்பாங்க. யாருக்கு குரு சனி யோகமா இருந்துச்சோ இந்த ஏழரை சனியில பயங்கரமான யோகத்தை பார்த்தவங்களும் இந்த கும்பராசிகளா இருப்பாங்க. எல்லாத்துக்குமே கெட்ட பலனை சொல்லக்கூடாது, நிறைய நல்ல பலனும் ஒரு சில பேருக்கு நடந்திருக்கும். அது உங்க சுய ஜாதகத்தை பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும் உங்க ஜாதகத்துல என்ன திசா புத்தி நடக்குது. ஏன்னா நீங்க ராசி கும்பராசியா இருப்பீங்க, ஆனா பிறந்த நேரம் ஒரே நேரத்துல யாருமே பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒரு நேரத்தை பிறந்த நேரத்தை வச்சுதான் அந்த லக்னம் கணக்கிடுவாங்க. நீங்க இந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, இந்த கிரகம் உங்களுக்கு யோகமா இருக்கு, இந்த கிரகம் பலவீனமா இருக்கு அப்படின்னு எதை வச்சு கண்டுபிடிப்பாங்க? உங்களுடைய ஜாதகத்துல தசா புத்தி வச்சுதான் கண்டுபிடிக்க முடியும். அதனாலதான் பொதுப்பலன் பொதுப்பலன் நம்ம எல்லா வீடியோலையும் ஏன் கொடுக்குறோம்னா இதுதான் காரணம். சில பேர் நீங்க சொல்றாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலும் உங்க ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்து மேட்ச் பண்ணி பாருங்க, கரெக்டான ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இப்ப சுக்கிர பகவான் யாருங்க? ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தானே. ஆடம்பர சொகுசு காரு, சொகுசு பங்களா எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான் காரணம். ஒரு கலை பெரிய ஆளா இருக்காங்கன்னா, கலைத்துறையில பெரிய ஆளா இருக்காங்கன்னா இவங்க சுக்கிர பகவானோட ஆதிக்கம் அதிகமா இருக்கும். ஜவுளி ஸ்டோரு, பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்னு வச்சிருக்காங்க பாத்தீங்களா, அதெல்லாம் இவங்க தான். சுக்கிர பகவானுடைய தொடர்பு பயங்கரமா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா பொதுவா இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், இந்த அழகான அந்த ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்கக்கூடிய நபர்கள், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், இனிப்பு சார்ந்த துறை எல்லாமே பயணிக்கக்கூடிய நபர்கள், இனிப்பு சார்ந்த பொருள்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அது எங்க எல்லா இடத்துலையும் சுக்கிர பகவானுடைய கிரகம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். அந்த துறையில உள்ளவங்கலாம் பாருங்க, அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். சுக்கிரன் பலவீனம் என்ன ஆகும்? சுகர், இது மாதிரி பிரச்சனைகள், இனிப்பு சார்ந்த பிரச்சனை, இது மாதிரி வரும் நிறைய பேருக்கு. அப்ப ஜாதகத்துல பாருங்க, ஒரு மனிதனுக்கு இன்பத்தை காட்டக்கூடிய கிரகமே சுக்கிர பகவான் தான் சொல்றாங்க. ஒரு மனிதனுக்கு இன்பத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், ஆசையை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான், நம்முடைய இல்லற வாழ்க்கையில சுகத்தை காட்டக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட பயிற்சியும் இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தி பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது? ஏன்னா பிப்ரவரி மாசம் 4ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிற இது மிகப்பெரிய ஒரு யோகம். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஜென்ம சனி ஒரு மந்தமான தன்மையும் ஒரு தைரியம் இல்லாத தன்மையும் ஒரு குழப்பத்தையும் நிறைய பேருக்கு கொடுத்துருச்சு இந்த ஜென்ம சனியானது. இதுலயுமே ஒரு கரெக்டா மூவ் பண்ணி ஒரு விஷயத்துல இவங்க இறங்க முடியல. ஜென்ம சனியை பொறுத்தவரை கரெக்டா ஒரு விஷயத்தை இறங்குறாங்க, ஆனா அந்த காரியம் சக்சஸ் ஆகல. பண வரையும் பொருளாதார வரையும் இது மாதிரி நிறைய. ஏன்னா சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாதுங்க, சனி பகவான் மாதிரி கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் நல்லா பாத்துக்குங்க. எந்த கிரகத்துக்குமே ஈஸ்வர பட்டம் கிடையாது.
உங்களுடைய ராசி அதிபதிக்கு தான் சனீஸ்வர பகவான்ங்கிறாங்க. அங்கே சனி பகவான் சொல்லக்கூடாது, சனீஸ்வர பகவான் அப்படிங்கணும். அப்படிப்பட்ட கிரகம் தான் இப்ப வக்ர நிவர்த்தி ஆகி இப்பதான் கொஞ்சம் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. சில பேருக்கு சனி பகவான் சரியில்லைன்னா இந்த ஒரு நிறைய தடையில கொடுத்துருப்பாரு. என்ன வேலையில, வருமானத்துல, உத்தியோகத்துல நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுத்துருப்பார். சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஒரு எதிரி பிரச்சனை, பகை பிரச்சனை, அடுத்து பார்த்தீங்கன்னா இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும் சரி, இல்ல தொழிலா இருக்கட்டும் சரி, உங்களுடைய பெயர் போல அந்த சில ஒரு கௌரவத்துல பிரச்சனை கும்பராசிக்காரங்கெல்லாம் பாருங்க இருந்திருக்கும். ஒரு கெட்ட பேருக்கு போறாப்புல ஒரு அமைப்பு வந்திருக்கும். லைஃப்ல என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிருப்பாங்க. எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் சரியாக இல்லை, படிப்பு கல்வியும் சரியா அமையலை, நல்லா படிச்ச குழந்தை நல்லா படிக்கல, எல்லாமே செலவாதான், அது வரவுக்கேற்ற செலவுகள் டபுளா இருக்கு அப்படின்னு சொன்னவங்க நிறைய பேர். ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த கும்பராசிக்காரங்கனால சொல்றேன். இனிமேலும் தொடருமானா இனிமேல் தொடராது. ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகி சூப்பரா பலமா 4ஆம் இடத்துல இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகத்தினால குடும்பத்துல பொருளாதார வளர்ச்சி எங்கேயோ கொண்டு போய் வைக்கும் உங்களுக்கு. எப்படிங்க, எங்கேயோ பொருளாதார வருமானத்துல நீங்க பெரிய ஆளாகக்கூடிய நேரம் வரும். இப்ப நகை வாங்குறது, பணம் சேர்க்கறது, சேமிப்பு பண்ணக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு இந்த கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்க. இப்ப சேமிப்பு நல்லா இருக்கும், வருமான இன்கம்ல சொல்றேன். இப்ப நல்லா சேமிக்கக்கூடிய நேரமும் பொருளாதார வளர்ச்சியும் சூப்பரான நல்ல ஒரு யோகத்தையும் கொடுக்கக்கூடிய நேரம் இந்த கும்பராசியை பொறுத்தவரை வருது. குறையே இருக்காது, வருமானத்துல குறையே இருக்காது. நல்லா சேமிப்பீங்க, நல்ல வருமானம் கிடைக்கும், இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. குறை இல்லாம வருமான இன்கம் நல்லா அமையக்கூடிய நேரம் வருது. இப்ப நகை வாங்குறது, ஆனா ஒருவர்கிட்ட காசு பணமே இருக்காது, இப்ப எடுப்பாங்க நகை வாங்குறது, இல்ல இடம் வாங்குறது, பூமி வாங்குறது யோகம்னா நிறைய பேர் சுக்கிர பரிவர்த்தனை யோகம் கொடுக்குங்க. என்னங்க நான் கஷ்டப்பட்டு இருக்கேன் இப்ப வாங்கணும், கண்டிப்பா இந்த மார்ச் மாசம் கடைசிக்குள்ள அதுக்கான அனுகிரகம் கிடைக்கும் பாத்துக்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் மாத்துறது, விற்கிறது, பண்றது, நிறைய காலம் நிறைய பேர் இந்த பூர்வீக சொத்து விற்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பீங்க. அந்த சொத்தெல்லாம் போய் வித்துருவாங்க. கோர்ட்டு கேஸா போய்கிட்டு இருக்கும். நிறைய பேருக்கு நான் வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும், வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கடை போய் முயற்சி பண்ணிட்டு போய் போக முடியாதுன்னா இப்ப கிடைக்கும். சகோதர சகோதரர் ஆகட்டும், கோர்ட்டு கேஸ் எப்படிப்பட்ட ஒரு வழக்காலும் உங்க பக்கம் தீர்ப்பு கிடைக்கும். அரசாங்கம் மூலமே உங்க தீர்ப்பு இருக்கும். நிறைய பேர் அரசாங்க வேலை நிறைய பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசிக்கு சூப்பரா இருக்கு. 13ஆம் தேதிக்கு அப்புறம், பிப்ரவரி 13ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பேருக்கு அரசாங்க வேலைக்குள்ள ஜாயின் பண்ணுவாங்க. இல்ல உங்க குடும்பத்துல யாராச்சும் அரசாங்க வேலைக்கு போவாங்க. அதுக்கான நேரம் உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஏன்னா சூரியன் உங்க ராசிக்கு வந்துடுவாரு, புதன் உங்க ராசிக்கு வந்துடுவாரு. இப்ப அரசாங்க வேலை, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே இந்த சுக்கிர பயிற்சியில உங்களுக்கு நல்லா சூப்பரா இருக்கு. வேலை பார்க்க வெளிநாடு வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகத்துல நல்லா சேஞ்ச் கிடைக்கும். எதிர்பார்க்காத அளவுக்கு வேலை உத்தியோகத்துல ஒரு அந்தஸ்து கௌரவம் கிடைக்கும், ஒரு பொறுப்பு கிடைக்கும், ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு வரும் வேலை உத்தியோகத்துல சொல்றேன்.
அப்ப நல்ல டைமில் இருக்கும். அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கல, வேற கண்ட்ரி ஒரு ப்ரொமோஷன் கிடைச்சா இப்ப கிடைக்கும் உங்களுக்கு. நான் ரொம்ப நாளா வேலை பார்க்குறேங்க, எனக்கு ப்ரொமோஷனே கிடைக்குங்க, இல்லை எனக்கு பின்னாடி வேலை பார்த்தாலும் மேலே போயிட்டாங்க, நான் மட்டும் ஏன் இப்படி இருக்குன்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணி அவங்க எல்லாத்துக்குமே சொல்றேன். நல்ல ஒரு டைமிங் சூப்பரா இருக்கு. இப்போ பார்த்துக்கு வெளிநாடு வேலை, வெளியூர் வேலை, இது எல்லாமே வேலை உத்தியத்துல நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு, எந்த ஒரு தடையும் இல்லாம. இப்ப நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில் இதெல்லாமே சூப்பரா இருக்கும். பொதுமக்களுடைய தொடர்பு, நண்பர்கள் பழக்கம் பாருங்க நல்லா இருக்கும். பொதுமக்கள் ஒரு நல்ல பேரு. திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள் நீங்கிரும். திருமண பிரச்சனை பெருசா இருக்காது, திருமண தடை பெருசா இருக்காது. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், நிறைய படிப்புகளில் நல்ல ஒரு மாற்றங்கள் நிறைய பேருக்கு சூப்பரா இருக்கும். காதல் திருமணம் இரண்டாவது மணமே கைகூடி வரக்கூடிய அமைப்புகள். நீ இப்ப எங்கே போய் லோன் கேட்டாலும் உடனே சாங்ஷன் ஆகும் உங்களுக்கு. நல்ல அமைப்பு. உடம்பு பிரச்சனை பெருசா இருக்காது, நீங்க பயப்பட வேண்டாம். வெளிநாடு போறது, வெளியூர் வேலைக்கு போறது நிறைய பேர் முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா சாதகமா வரும், பாத்துக்கோங்க. தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும், இதான் ஃபர்ஸ்ட் நம்ம சொல்லணும். இப்ப அவங்களுடைய சொத்துக்கெல்லாம் நீங்க வாங்கலாம், பண்ணலாம். கோர்ட்டு கேஸ்ல உள்ள பிரச்சனை உங்க சாதகமா வந்து உங்களுக்கு அமையலாம். இதெல்லாம் அமைப்பு நல்லா இருக்கும். சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை மட்டும் கொஞ்சம் கவனமா பண்ணுங்க. ஏன்னா இங்க செவ்வாய் நீசமா உட்காந்துருக்காரு. இப்போ தொழில ஒரு வழக்கு பிரச்சனை, தடை தாமத பிரச்சனை ஏதாச்சும் கொடுத்துருவாரு. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து நிறைய மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா லாபம் நல்லா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் கிடைக்குங்க. இப்ப வெளிநாட்டுல உள்ளவங்க யாருடைய ஜாதகத்துல கிரக அமைப்பு சுக்கிரன் நல்லா பலமா இருக்காரோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த பரிவர்த்தனை யோகம், அந்த சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தினால நல்ல ஒரு பயங்கரமான லாபம் கிடைக்கிறேன். லாபஸ்தான அதிபதி யாருன்னா உங்களுக்கு குரு பகவான். இப்ப 4ஆம் இடத்துல பயங்கரமா யோகத்துல உட்காந்துருக்காரு. அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து கரெக்டா மூவ் பண்ணி அடிச்சாங்கன்னா கண்டிப்பா மிகப்பெரிய ஒரு லாட்ரி யோகத்தை பார்க்கலாம். யாரு? கும்பராசிக்காரங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதக பார்த்து தசாபதி முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமிஷன் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய நபர்கள்லாம் நல்லா இருக்கும். அடுத்து இரும்பு சார்ந்த துறையில், chemical field, ITI field, accounts கணக்கு வழக்கு ஃபீல்டு, மருத்துவர்கள் எல்லாமே பாருங்க நல்ல ஒரு அலுவலகமா அழகா அமைச்சு கொடுக்குறாரு. விளையாட்டுத்துறை சார்ந்த விஷயம் கும்பத்தை பொறுத்தை நல்லா சாதிக்கக்கூடிய நேரம்லாம் அழகா வருது. இங்க கும்பத்துக்கு நம்ம கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லைங்க. நல்ல ஒரு டைமிங் அழகா இருக்கு. இந்த சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் இந்த குரு பகவான வக்ர நிவர்த்தி பயிற்சியும் கொஞ்சம் அந்த ஏழரை சனியுடைய தாக்கத்தை குறைக்கும், நல்ல பலன் பார்க்கலாம். இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, அதாவது அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதத்துல பிறந்தவங்க. தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எதுலையுமே எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தன்னம்பிக்கை அதிகமா இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, எதிரி பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, இது மாதிரி நிறைய ஒரு தடைகளை சந்திச்சுட்டாங்க. கொஞ்சம் நிம்மதி இல்லாத தன்மை, ஒரு குழப்பத்துக்கு உள்ளாகிட்டீங்க. இனிமே நல்ல ஒரு சிந்தனை ஆற்றல் உங்களுக்கு அதிகமா இருக்கும். புத்திசாலி குணம், அறிவுத்திறன், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுப்பாரு. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, கட்டிடத்துறை, யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இந்த துறையெல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். கடுமையாக உழைக்கக்கூடிய வேலை எல்லாமே பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். ஷேர் மார்க்கெட்டிங் இது எல்லாமே நல்லா இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அவிட்டத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சதயனத்துல பிறந்தவங்க எல்லாமே பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். எந்த வேலை கொடுத்தாலும் பிரம்மாண்டமா யோசிப்பீங்க, அந்த வேலையை முடிக்காம வெளில வர மாட்டீங்க. உங்களுடைய கற்பனை எல்லாமே நிஜமாகும். அதாவது இந்த சதயனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு டைமே இருக்குது. ரெண்டாவது ராகு இருக்காரா, பிரம்மாண்டமா யோசிக்கக்கூடிய தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், உத்தியோகத்துல உயர் பதவிகள், ப்ரமோஷன்கள் எல்லாமே தேடி வரும். நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கலைத்துறை, இசைத்துறை, வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, ஆடம்பர சொகுசுக்கார பங்களா வாங்குறது எல்லாமே இந்த சதயனத்துல பிறந்தவங்க இப்ப பண்ணுவாங்க. இப்ப பொருளாதார வளர்ச்சி பயங்கரமா இருக்குங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் அந்த விஷயம் இது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பாரு. எந்த காரியம் எடுத்தாலுமே சதயனத்துல பிறந்தவங்க நல்ல ஒரு அனுகூலத்தை இப்ப டைமிங் சூப்பரா இருக்கு. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் சரி உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு அழகா இருக்கு. அடுத்து பாருங்க இந்த புரட்டாதி பிறந்தவங்க எதுலையுமே ஒரு பொறுமையான குணமும் ஒரு தன்மையான குணமும் ஒரு விட்டு கொடுத்து போற குணமும் ரொம்ப நாகரிகமா போகக்கூடிய குணமும் உங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றியா வருது. இப்பதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தியானதான் உங்களுக்கு நல்ல பலன். ஏன்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, வாழ்க்கை என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு போயிட்டீங்க. குடும்பத்துல செலவுகள், லாபம், வருமானம், இன்கம் எதுவுமே சரியா இல்லை. இந்த புரட்டாதி பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்பை வாழ முடியல. கடன் பகை, எதிரி பகை எல்லாமே பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. நிரந்தரமான வேலை உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றம் வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் வரக்கூடிய நேரம் அழகா வருது. நீங்க இப்ப நல்ல ஒரு முயற்சி எடுங்க, எல்லாமே சாதகமா வரும். மெயினா பாருங்க, நகை வச்சிருக்கவங்க, வட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, பேங்க்ல வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சியும் குரு பகவானுடைய பரிவர்த்தனை யோகமும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி பயிற்சியும் கும்பராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.